வாழ்க தமிழ், வளர்க தமிழ். அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டிலும் மொத்தத்தில் இரண்டரை கோடி வேளாளர்களை வேளாளர்களை ஆளும் கட்சியும் சரி, இதற்கு இதற்கு முன்பு ஆண்ட கட்சியும் சரி, நீங்கள் எல்லா விதத்திலும் வரலாற்றிலும் சரி, வரலாற்றை மறைத்து இரட்டை இரட்டை வந்து எங்களுடைய வேளாளர்களை வந்து புற புற புறக்கணிக்கிறாங்க எல்லா விதத்திலையும். அதனால வந்து இந்த இன்று வந்து எங்கள் ம மதுரை ஆண்ட மாமன் மருதநாயகத்தோடைய இருநூத்தி அறுபத்தோராவது நினைவு தினத்தை முன்னிட்டு ஒரு கோரிக்கை தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். அதாவது இந்த மதுரை ஆண்ட மாமன்னர் மருதநாயகத்துக்கு வந்து குதிரையுடன் கூடிய மணிமண்டபம் கட்டாயம் வேண்டும். இரண்டரை கோடி வேளாளர் சார்பாக இதை கோரிக்கை வைக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்கள் அனைத்து வேளாளர் சார்பாக வந்து இது வந்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் இது அறிவிக்கணும் கட்டாயம். போதும், எங்களுடைய வேளாளர் சமுதாயத்தை புறக்கணித்தது போதும், வஞ்சித்தது போதும். கட்டாயம் இதை வந்து நாங்கள் தேர்தலில் உங்களுடைய பிரதிபலிப்பாக காமிப்போம். எங்கள் வேளாளர் சமுதாயத்தை புறக்கணிக்க வேண்டாம், புறக்கணிக்க வேண்டாம், புறக்கணிக்க வேண்டாம். தொடர்ந்து புறக்கணிக்கிறீங்க, புறந்தள்ளுறீங்க. இது வந்து அதாவது வரலாற்றை திராவிடத்தையே உருவாக்குற வேளாளர் சமுதாயத்தை சிதைக்காதீங்க. இதில் கட்டாயம் பாடம் புகட்டுவோம் வேளாளர்கள்.